ஒரு பாடல் உனக்காக நான் பாடுவேன், ஒரு போதும் என்னை மறவா என் இயேசுவே. ஒரு பாடல் உனக்காக நான் பாடுவேன், ஒரு போதும் என்னை மறவா என் இயேசுவே.
தாயாக நீ இருந்து என்னை காப்பதால்,
தாயாக நீ இருந்து என்னை காப்பதால்,
சேயாக சுமை மறந்து தோள் சாய்கின்றேன், உன் தோள் சாய்கின்றேன்.
அம்மையப்பன் ஆகின்ற தெய்வமும் நீயே, ஆயனாய் ஆண்டவனாய் காப்பதும் நீயே. அம்மையப்பன் ஆகின்ற தெய்வமும் நீயே, ஆயனாய் ஆண்டவனாய் காப்பதும் நீயே. ஒரு பாடல் உனக்காக நான் பாடுவேன், ஒரு போதும் என்னை மறவா என் இயேசுவே. ஒரு பாடல் உனக்காக நான் பாடுவேன், ஒரு போதும் என்னை மறவா என் இயேசுவே.
கல்லும் முள்ளும் பள்ளம் மேடு பாதை நெடுகிலும் கரம் பிடித்து நடத்தி வந்தாய் கருணை தெய்வமே.
கல்லும் முள்ளும் பள்ளம் மேடு பாதை நெடுகிலும் கரம் பிடித்து நடத்தி வந்தாய் கருணை தெய்வமே.
இருள் சூழ்ந்த எனது வாழ்வின் இரவுகள் எல்லாம்
இருள் சூழ்ந்த எனது வாழ்வின் இரவுகள் எல்லாம்
ஒளியாக நீ நடந்து வழி காட்டினாய்.
ஒளியாக நீ நடந்து வழிகாட்டினாய். எப்படி நான் மறந்திடுவேன் உனதன்பை இயேசுவே, அன்பின் சிறகில் அரவணைத்த இனிய நாட்களை. எப்படி நான் மறந்திடுவேன்
ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி, பொதுக்காலம் 17ஆம் வாரம், வெள்ளிக்கிழமை. முதல் வாசகம்.
லேவியர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறைவசனங்கள் 1, 4 முதல் 11, 15 முதல் 16, 27 மற்றும் 34 முதல் 38 வரை. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீங்கள் சபையாக கூடி குறிப்பிட்ட நாள்களில் புனிதமாய் கடைபிடிக்க வேண்டிய ஆண்டவரின் பண்டிகை நாள்களாவன. முதல் மாதம் 14ஆம் நாள் மாலையில் ஆண்டவருக்கான பாஸ்கா. அந்த மாதம் 15ஆம் நாள் ஆண்டவருக்கான புளிப்பற்ற அப்ப பண்டிகை. 7 நாள் புளிப்பற்ற அப்பங்களை உண்பீர்கள். பண்டிகையின் முதல் நாள் சபை கூடும் புனித நாள். அன்று வேலை செய்யலாகாது. 7 நாளும் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த வேண்டும். ஏழாம் நாள் சபை கூடும் புனித நாள். அன்று வேலை செய்யலாகாது. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: இஸ்ரேல் மக்களிடம் நீ சொல்ல வேண்டியது, நான் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டில் நீங்கள் வந்து அறுவடை செய்யும்போது அறுவடையின் முதல் விளைச்சலான ஒரு கதிர்க்கட்டினை குருவிடம் கொண்டு வர வேண்டும். உங்கள் சார்பாக ஏற்கத்தக்கதாக குரு அந்த தானிய கதிர்க்கட்டினை ஓய்வு நாளுக்கு பின்வரும் அடுத்த நாளில் ஆண்டவரின் திருமுன் ஆரத்தி பலியாக்குவார். ஆரத்தி பலியாக கதிர்க்கட்டினை கொண்டு வந்த ஓய்வு நாளின் மறுநாளில் இருந்து 7 வாரங்களை கணக்கிடவும். ஏழாம் ஓய்வு நாளுக்கு மறுநாளான 50ஆம் நாளில் ஆண்டவருக்கு புது உணவுப் படையலை செலுத்துங்கள். அந்த ஏழாம் மாதம் 10ஆம் நாள் பாவ கழுவாய் நாள், புனித சபை கூடும் நாள். அன்று நீங்கள் உங்களையே தாழ்த்தி கொண்டு ஆண்டவருக்கு எரிபலி செலுத்த வேண்டும். ஏழாம் மாதம் 15ஆம் நாளன்று ஆண்டவரின் கூடார பெருவிழா தொடங்குகின்றது. அது 7 நாட்கள் தொடரும். முதல் நாள் திருப்பேரவை கூடும் நாள். அன்று எத்தகைய வேலையையும் செய்ய வேண்டாம். 7 நாள்களும் ஆண்டவருக்கு நெருப்பு பலி செலுத்துங்கள். எட்டாம் நாளன்று திருப்பேரவை கூடும். அன்றும் ஆண்டவருக்கு நெருப்பு பலி செலுத்துங்கள். அது நிறைவு நாள். அன்று எத்தகைய வேலையையும் செய்யலாகாது. ஓய்வு நாளின் ஆண்டவருக்கு செலுத்தும் காணிக்கைகள், நேர்ச்சைகள், தன்னார்வ பலிகள் தவிர அந்தந்த நாட்களுக்கு ஏற்ப எரிபலி, உணவு படையல், இரத்தப்பலி, நீர்ம படையல் முதலிய பலிகளை செலுத்தத்தக்கதாகவும் சபையாய் கூடி அந்த நாளை புனிதமாய் கடைபிடியுங்கள். இவையே நீங்கள் கொண்டாட வேண்டிய விழாக்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். இவர் தச்சருடைய மகன் அல்லவா? எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, வசனங்கள் 54-58 வரை.
அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர் தானே? ஜாக்கோப்பு, ஜோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர்கள் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவார் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, விழாக்கள் என்பவை மனிதர்கள் விழாமல் இருக்க உதவுபவை என்றார் பெரியவர் ஒருவர். அன்றாட வாழ்க்கையில் ஒரே மாதிரி திரும்ப திரும்ப செய்யப்படும் செயல்பாடுகள், monotonous routine activities of daily life. இத்தகைய செயல்பாடுகள் சாதாரண மனிதர்களாகிய நமக்குள் ஒருவிதமான சராசரி தன்மையையும் சலிப்பு தன்மையையும் கொண்டு வருகின்றன. இத்தகைய சலிப்பிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பவையே விழாக்களும் கொண்டாட்டங்களும். முதல் வாசகத்தில் இஸ்ரேல் மக்கள் கொண்டாட வேண்டிய விழாக்கள் குறித்து இறைவன் மோசே வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு அறிவுறுத்தியது குறித்து நாம் வாசிக்கின்றோம். பாஸ்கா விழா, அறுவடை விழா மற்றும் கூடார பெருவிழா ஆகிய மூன்று விழாக்களும் இஸ்ரேல் மக்களின் மாபெரும் விழாக்களாகும். இம்மூன்று விழாக்களும் எப்பொழுது கொண்டாடப்பட வேண்டும், எப்படி கொண்டாடப்பட வேண்டும் என்பது குறித்த தெளிவான வரையறைகளை முதல் வாசகம் தாங்கி நிற்கின்றது. முக்கியமாக மேற்கூறிய மூன்று திருவிழாக்களில் நான்கு அம்சங்கள் இருக்க வேண்டும் என்று இறைவன் அறிவுறுத்துகின்றார். முதலாவதாக, பலி செலுத்தி இறைவனுக்கு நன்றி செலுத்துவது. பாஸ்கா விழாவின் போது எரிபலியும், அறுவடை விழாவின் போது ஆரத்தி பலியும், கூடார பெருவிழாவின் போது நெருப்பு பலியும் செலுத்தப்பட வேண்டும். இரண்டாவதாக, திருவிழாக்கள் அன்று வேலை ஏதும் செய்யக்கூடாது. முக்கியமாக அடிமைகள் ஓய்வு இல்லாமல் வேலை பார்த்த சமுதாய பின்னணியில் அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தால் இவ்விதிமுறை கொடுக்கப்பட்டது. மூன்றாவதாக, இஸ்ரேல் மக்கள் தங்கள் பாவங்களுக்கு கழுவாய் செலுத்தி தங்களையே தூய்மையாக்கிக் கொள்ள வேண்டும். நான்காவதாக, பாவ மன்னிப்பின் மூலம் தங்களுக்கிடையே இருக்கின்ற உறவு சிக்கல்களை சரி செய்து ஒருங்கிணைந்து ஒற்றுமை உணர்வோடு விழாவை கொண்டாட வேண்டும்.
சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், விழாக்கள் என்பவை முதலாவதாக நாம் கடவுளை சார்ந்திருக்கின்றோம் என்கின்ற உணர்வை புதுப்பிக்கும் தருணங்களாக, இரண்டாவதாக அன்றாட வாழ்வின் வேலைகள் தரும் சலிப்பிலிருந்து விடுதலை தரக்கூடிய நேரங்களாக, மூன்றாவதாக நம் பாவங்களுக்கு வருத்தப்பட்டு நம்மையே புதுப்பித்து கொண்டு புத்துணர்வோடு தொடர்ந்து வாழ்வதற்கான வல்லமையை தரும் காரணிகளாக, நான்காவதாக உறவை புதுப்பிக்கும் வாய்ப்புகளாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை இங்கு நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்று கொண்டாட்டங்களுக்கும் விழாக்களுக்கும் குறைவில்லை. ஆனால் துரதிருஷ்டவசமாக விழாக்களின் நோக்கம் பல மடங்கு தடமாறிவிட்டது. கொண்டாட்டம் என்றாலே கூடி குடிப்பது, வயிறு முட்ட சாப்பிடுவது, களியாட்டம் என்றாகிவிட்டது. உறவை புதுப்பிக்கின்ற தருணங்களாக விழாக்கள் இருந்த நிலைமை மாறி இன்று பல உறவு சிக்கல்கள் ஏற்படுவதே விழாக்களின் போதுதான் என்ற நிலைமை வந்துவிட்டது. பாவங்களுக்காக கழுவாய் தேடக்கூடிய நேரம் விழா என்பது மாறி அதிகமான பாவங்களை கட்டிக்கொள்ளக்கூடிய காலமாக விழாக்கள் மாறி வருகின்றன. நாம் விழாமல் இருப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட விழாக்களே இன்று நாம் தீமையிலும் பாவத்திலும் விழுவதற்கான காரணங்களாக மாறிவிட்டன. நாம் கொண்டாடுகின்ற விழாக்களை நெறிப்படுத்த வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். மன்றாடுவோமாக. இறைவா, நாங்கள் கொண்டாடுகின்ற விழாக்கள் எங்களது உணர்ச்சிகளின் வடிகால்கள் அல்ல என்பதையும், உம் பேரன்பை உணர்ந்து உமக்கு நன்றி செலுத்தி எம்மையே சரிப்படுத்திக் கொள்ளும் தருணங்கள் என்பதையும் நாங்கள் உணர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
திருவிருந்து திருவிழா என் இதயம் தினம் விழா. என் இயேசுதேவன் உடலும் குருதியும் உயிரில் கலந்திடும் விழா. திருவிருந்து திருவிழா என் இதயம் தினம் விழா. இறைவேள்வித்தீயினிலே என் இதயம் பெறும். நிறைத்தியாக பலியினிலே வெண்பனி போல் மாறிவிடும். அமைதி புறா இது அன்பு நிலா, எந்த இரவிலும் ஒளியின் விழா, இறை அனுபவ பகிர்வு விழா. திருவிருந்து திருவிழா என் இதயம் தினம் விழா. இறை வருகையின் வேளையிலே அன்பு கனலாய் மாறுகிறேன். சுயநலத்தின் அழிவினிலே புது உலகமே காணுகிறேன். இதயமில்லா ஒரு மனிதரிலா அந்த இறைவன் பிறப்பு விழா, அது நீத்தார் நினைவு விழா. திருவிருந்து திருவிழா என் இதயம் தினம் விழா. என் இயேசுதேவன் உடலும் குருதியும் உயிரில் கலந்திடும் விழா. திருவிருந்து திருவிழா என் இதயம் தினம் விழா.